கண்ணு போட்ட பசுமாடு தாங்கண்ணு பார்க்காம என வளர்த்தா தானி எங்கேன்னு கேக்குதம்மா. ஊரில் உள்ள தெருநாயும் சோறு நீ போடுவேன்னு நம்ம வீட்டு வாசலில வாலாட்டி நிக்கிதம்மா. நீ நட்ட நெல்லு நாத்த வந்து வாக்க மாட்டாயா? தீயா எரியுதம்மா, வெந்து வெந்து கருகுதம்மா. களத்து மேட்டு ஓரத்தில நீ நட்ட மாமரமும் காய்ச்சி இங்க தொங்குதம்மா, நீ பறிக்க ஏங்குதம்மா. என்ன பெத்த அம்மாவே, ஏன் ஆசை அம்மாவே, சின்னம்மாவே வந்து இருக்கேன் கண் முழிச்சு பாரம்மா. சின்னம்மாவே வந்து இருக்கேன் கண் முழிச்சு பாரம்மா. நெஞ்சு படபடக்க ரத்தம் துடி துடிக்க செல்லமாவே வந்து இருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. செல்லமாவே வந்து இருக்கேன் வாய் திறந்து பேசம்மா. செல்லமாவே வந்து இருக்கேன் வாய் திறந்து பேசம்மா.